ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்கள், நான் குக்கரில் தாங்க செஞ்சேன். எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் நான் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு நான் சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துடுறேன். இதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகா 2ஆக கீறி நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளேயும் போயிட்டு நான் இஞ்சி பூண்டு தட்டிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா கால் துண்டு இஞ்சி, நான் ஒரு 3 பல் பூண்டையும் நல்லா வந்து நான் தட்டிக்கிறேன் கல்லில். சும்மா அந்த மாதிரி கொர கொரப்பாக தட்டினா போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரிசி பார்த்தீங்கன்னா அரைப்படி உலக்கில் ஒரு படி அரிசி எடுத்துக்கிறேன். வந்து மதியானத்துக்கு மட்டும் நான் சாப்பிட்றதுக்கு நான் வந்து அளவாக செஞ்சுக்கிறேங்க. இது வந்து நல்லா 2 அலசு அலசிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருங்க. தக்காளி போட்டு நம்ம வதக்குவோம்ல, அது வரைக்கும் வந்து இது வந்து அரிசி ஊறட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 அலசு அலசிட்டு தண்ணி ஊற்றி நான் அப்படியே ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 4 தக்காளி பெரிய தக்காளியை பழமாக எடுத்து நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த சாதத்துக்கு நம்ம தண்ணி எவ்வளோ சேர்க்க போகிறோம்னு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு படி எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து ஒரு படிக்கு வந்து 2 படி அளவு நான் தண்ணி சேர்க்க போகிறேங்க. இந்த கிளாஸும் அந்த படியும் ஒரே அளவு தாங்க. அதனால் வந்து நான் இந்த கிளாஸ்லேயே வந்து 2 கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸ் வைக்கும்போது நான் வந்து 2.25 தண்ணி நான் ஊற்றுவேன். ஒரு படிக்கு வந்து 2.25 தண்ணி நான் ஊற்றுவேன் இந்த கிளாஸில் வந்து. ஏன்னா பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அப்படியே வந்து அப்படியே அரிசியாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தாங்க நாலு விசில் விட்டு நான் இறக்குவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதங்கிறனால வந்து நான் வந்து அளவாக 2 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிக்கிறேங்க. குக்கரில் வந்து நம்ம வந்து பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி ஏதாவது செய்யும் போது நம்ம அளவாக தான் தண்ணி பார்த்து ஊற்றிக்கணும். கூட போயிடுச்சுன்னா வந்து குழஞ்சி போயிடும். இப்போ வந்து நம்ம சட்டியில் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து நான் அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தாட்டி போட்டுட்டு நீங்கள் வந்து குக்கர் நல்லா அப்படி பார்த்து மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 விசில் விட்டதுக்கப்புறமா விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு நான் வந்து இப்போ வந்து குக்கரை மூடியை திறக்க போகிறேங்க.
பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. சாதம் எதுவும் குழஞ்சி போகலை. இதுக்கப்புறமா நான் வந்து இது மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் நான் விட்டுக்கிறேன். நெய் ஊற்றணும் அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா அடியிலேருந்து நல்லா கிண்டி விடுங்க.
நான் வந்து மதியத்துக்கு மட்டும்தான் சாப்பாடு அளவாக செஞ்சேன். அதனால தான் நான் நெய் ஊற்றினேன். இல்லைன்னா வந்து நான் நைட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நெய் ஊற்றிருக்க மாட்டேன். எனக்கு வந்து நெய் ஊற்றி நைட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து வாமிட் வந்துடும், நெஞ்சுக்குள்ளேயே இருக்கும், ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் நைட்டில் சாப்பிட மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து விசில் வந்து 4 விசில் விட்டுருக்கேங்க. ஏன்னா வந்து சில அரிசி பொறுத்து இருக்குது. இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக செய்யும்போது 4 விசில் தான் விடுவேன். இப்போது நான் 4 விசில் தான் விட்டேன். பாருங்கள், சாப்பாடு நல்லா குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.